அதனால் தான் பிற மொழியாளர்கள் நம் இனத்தை நிலத்தை ஆளக்கூடாது என்பதற்கு நாம் இவ்வளவு கடுமையாக எதிர்ப்பை காட்டுவதற்கு காரணம், என் இன வரலாறு தெரியாதவன் என் இனக்கூட்டத்தை வழிநடத்த முடியாது. திராவிடர்னு சொல்லும்போது எந்திரிச்சு ஒருத்தர் செருப்பு கழட்டி அடிச்சிருந்தா நான் எப்படா திராவிடன்னு முடிஞ்சிடும். இந்த ஆரியத்தை எதிர்க்கிறதெல்லாம் அம்பக்கு புழுகு. அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை தமிழன் தான், தமிழியம்தான் ஆரியத்தோட சண்டை போட்டிருக்குது. ஆரிய படைகடந்த பாண்டியன் நெடுஞ்செழியான் இருக்கான வழியே திராவிட செழியன்லாம் கிடையாதுங்க. ஏன் நெடுமாறன் சொல்றாங்க அன்னைக்கு, ஆரியன் கண்டாய் தமிழன் கண்டாய்ன்னு தான் நாவுக்கரசர் பாடியிருக்கிறாரு, திராவிடம் கண்டாய்ன்னு பாடலைன்ட்டு. நம்ம வரலாறை பேசும்போது கதை விடுறோம்பாங்க, அவங்க கதை விடுவாங்க, அதை நமக்கு வரலாறும்பாங்க. ஒரு பாட்டு, வீரத்துல கட்ட பொம்மை சூரத்துல ஊமை தோற ரோசத்துல நீ ஒரு தேசிங்கு ராசா. தமிழ் படத்துல பாட்டு, 3 பேருமே தமிழன் கிடையாது. ஆனா அங்க ஏன் வீரத்துல சின்ன மலை சூரத்துல புலி தேவன் ரோசத்துல மருது பண்டி பாடல பாடமாட்டான். பாடல்களே சான்சிராணியிடம் வீரத்தை வாங்குவோம், வீரன்னாவே வீரபாண்டிய கட்டபொம்மன் தான், அது பேர் வந்துருச்சான். 8 மாசம் சண்டை போட்டிருக்காண்டா என் தாத்தன் மருது பாண்டி வெள்ளைக்காரில் ஏற்று 16 ஆண்டுகள் போர்க்களத்தில் நின்றாருங்கிறாங்க புலித்தேவன். இழந்த நிலத்தை அடிச்சு மறுபடி மீட்ட மானமரத்தி நம்ம அப்பத்தா வேலுநாச்சியார் இருக்கிறார். அவளை பேசுறது இல்லை, அது வீரம் இல்லையா? வீரம் இல்லையா? அது பேரே வீரமங்கை வேலுநாச்சியார் தான் இருக்குது. வேலுநாச்சியார் பிறந்து இறந்து 35 ஆண்டுகளுக்கு பிறகு மணிக்கரணைங்கிற ஒரு பெண்ணு பிறக்கிறார். அந்த சான்சியுடைய மன்னன் இறந்து போய் கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அதனால சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணிட்டா லக்குமி பாய் என்று பேர் வருது. அந்த அவன் மன்னன் இறந்த பிறகு இவளே அந்த சான்சிக்கு ராணி ஆயிட்டதுனால சான்சி ராணி லக்ஷ்மி பாய் என்று பேர் வந்துருது. இதுக்கு முன்னாடி பிறந்து வளர்ந்து போரிட்டு நாட்டை மீட்டு வாழ்ந்து இறந்து நம்ம பாட்டி 35 ஆண்டுகளுக்கு பிறகு அவளே பிறக்கிறார். ஆனால் வரலாறுல எப்படி பதிவு பண்றான், தென்னாட்டின் சான்சி ராணி என்று பாட்டி எழுதுறான் வேலுநாச்சியார். அங்கே ஒரு செருப்பால் அடிச்சிருந்துருக்கணும், அங்கே விட்டோம். ஐரோப்பியனுக்கு வந்து இந்த நிற கவர்ச்சி தான், அவன் தன் இனம் சார்ந்தவன் தான் இந்த நிலத்தில் உயர்ந்தவன் என்று நிறுவ வேண்டிய தேவை இருந்தது. அதனால் சமஸ்கிருதம் ஆகச் சிறந்த மொழி, மூத்த மொழின்னு நிறுவிட்டு போனாங்கிறார். அதுதான் ஐயா எழுதியிருக்காங்க விக்டர் ஐயா. அப்ப எது ஒன்றுமே நமக்கு மறைக்கப்படுகிறது. சிவாஜி வீரன், வீரன் என்றாலே மராட்டிய மன்னன் சிவாஜி தான். அப்ப நம்ம பாட்டங்கள்லாம் இந்த வாலும் வேலு இல்லாமல் விளக்கு மாத்து குச்சி ஒட்டாட குச்சி வச்சு சுற்றி செஞ்சானா நம்மெல்லாம் போர் புரியலையா? அப்போ அது என்ன நம்ம படிக்கிறது அப்படி படிச்சிடுறோம். மான தமிழன் மண்ணில் மராட்டிய மன்னன் தான் வீர சிவாஜினா, மராட்டிய மண்ணில் என் பாட்டன் புலித்தேவனையும் வேலு நாச்சியாரையும் தீரன் சின்னமலையும் படிக்கணும்ல, அதுக்கு வாய்ப்பு இருக்கணும்ல. இங்கே வல்லபாய் பட்டேல் தான், வ.உ. சிதம்பரனார் கிடையாது. அப்போ வரலாற்றில் இருந்து புறக்கணிக்கப்பட்டோம், மறைக்கப்பட்டோம். அது